அன்பு இயேசுவே, என் பலவீனங்களை அறிந்தவரே, உமது பாதத்தில் சரணடைகிறேன். என்னை அடிமைப்படுத்தியிருக்கும் தீய பழக்க வழக்கங்கள் மற்றும் பாவக்கட்டுகளிலிருந்து எனக்கு விடுதலை தாரும். பாவஞ்செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று நீர் சொன்னீரே, அந்த அடிமைத்தனத்தை இன்று உடைத்தெறியும். உமது பரிசுத்த இரத்தம் என் இதயத்தை கழுவட்டும். தீய எண்ணங்கள் என்னை தீண்டாதபடி உமது கிருபை என்னை காக்கட்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் 4:13 என்ற வசனத்தின்படி சோதனைகளை வெல்லும் மன உறுதியை எனக்குத் தாரும். ஆண்டவரே, என் பழைய சுபாவங்கள் ஒழிந்து போகட்டும். கிறிஸ்துவுக்குள் நான் ஒரு புதிய சிருஷ்டியாக மாறட்டும். என் சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் உமக்கு பிரியமாக இருக்கட்டும். இனி நான் அல்ல, என்னில் நீரே வாழும். உமது ஒளியால் என் இருளை நீக்கி எனக்கு பூரண வெற்றியையும் சமாதானத்தையும் தந்ததற்காக உமக்கு நன்றி. ஆமென்.